ஆசான் யவனிகா ஸ்ரீராம் அவர்கள் சின்னாளப்பட்டியை சேர்ந்த எழுத்தாளர், விமர்சகர், கவிஞர். தமிழ் கவிதை சூழலின் தொண்ணூறுகளின் ஆரம்பத்தில் இரவு என்பது உறங்க அல்ல கவிதை தொகுதி வாயிலாக ஒரு அரசியல் கவிஞராக வாசகர்களை ஈர்த்தவர். தமிழில் இதுவரை ஏழு கவிதை தொகுப்புகளும் ஒரு கட்டுரை தொகுப்பும் வெளியாகியிருக்கிறது. இவரது கவிதைகள் கன்னடம், மலையாளம், ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் பல கல்லூரிகளில் நவீன கவிதைகள் பற்றி வகுப்பெடுக்கிறார். ஆசானின் படைப்புகள் இது: இரவு என்பது உறங்க அல்ல, கடவுளின் கடவுளின் நிறுவனம், சொற்கள் உறங்கும் நூலகம், திருடர்களின் சந்தை, காலத்தில் வராதவன், தலைமறைவு காலம், அலெக்சாண்டரின் காலனி. இப்போது ஆசான் அவர்கள் இளங்கோ அவர்களின் நிகழ்தகவு தகவு குறித்து உரையாட இருக்கிறார்.
அனிதா அவர்களுக்கு நன்றி. நல்ல ஒரு அறிமுகம் கொடுத்த அன்புள்ள நண்பர்களே, கவிதையை தொடர்ந்து இரண்டாயிரம் வருடங்களாக பேசிக் கொண்டிருக்கிற நாட்டிலிருந்து தான் வந்திருக்கிறோம். இரண்டாயிரம் வருடங்களாக கவிதைகள் வழியாகத்தான் இந்த சமூகத்தை அளந்தோம். சமூகத்தின் நிலத்தின் மீது அதன் வழியாகத்தான் உறுதி பெற்றோம். அதுவே தான் இன்றைய ஆவணங்களாக இருக்கிறது. Thank you. அப்புறம் எம்டிஎம் பேசுனதுக்கப்புறம் நம்ம பேசுறது ஒன்றும் இருக்காது. அது வந்து அது என்ன சொல்றது, புரோட்டோக்கால் ஆரம்பிக்கிறப்ப பயமாயிட்டு எனக்கு. ஒரு கவிஞரை புரோட்டோக்கால் இது வரைக்கும் முதல் விமர்சனம் நான் கேட்டது இதுதான். எதுக்காக எழுதுறான், இப்போ புரோட்டோக்கால் என்ன, சிஸ்டம் என்ன, யார் இவன் அப்படின்னு பிடிச்சி நாலங்கால் போட்டு கீழே வரைக்கும் கொண்டு வர்றாரு. அவனை ஃப்ரேம் பண்ணிட்டாரு. ஆனால் படைப்பாளி பற்றி பேசுறேன்னாரு. என்ன ஒரு முரண்பாடு. ஆனால் அவர் அது வழியாக வந்து படைப்பாளியை சொன்னதுதான் முக்கியமான விஷயம். அவருடைய படைப்புலேருந்து ஒரு படைப்பாளியை அந்த ஆதார் டெட்டெல்லாம் சொல்லிட்டு, சார் நான் பூ வைக்கலான்னு வந்தேன், அலங்காரம் பண்ணி இதுங்கெல்லாம் கொஞ்சம் தோடு வீடு போட்டு இல்லாட்டி ஏதாவது ஒரு எல்லாம் அலங்காரம் பண்ணலான்னு பார்த்தா கம்ப்ளீட்டாக கழட்டியிருக்கேன்றாரு. அதுக்கு அதுதான் நான் என்ன முதல்ல பேச விட்டுருக்கேன் நியாயமா. சரி பரவாயில்ல. எனக்கு இளங்கோவுடைய கவிதைகளில் வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு இரவுத்தன்மைன்னு சொல்லுவாங்க, நைட் மேர், அந்த மாதிரி நைட் மேர் இருக்கும். ஒரு பையன் நைட்லாம் கிராமத்தில் வீட்டில் படுத்து கிடக்கிறப்ப என்னென்னமோ வரும் கனவு. எம்டிஎம் சொன்ன நிழல். அவங்க எதுக்குமே யானைக்கு ரொம்ப பயப்படுறாரு, பாம்புக்கு பயப்படுறாரு, நம்ம நம்ம மாதிரி சராசரியாக தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த விசித்திரமான குரல்கள் அடிப்படை நான் ஏற்கனவே அவருடைய தொகுப்பு ஒன்று நான் முன் எழுதுகிற போது இந்த அந்த விசித்திரத்தை பார்த்தேன். நான் என்ன வெளியே வந்து இளங்கோவனுடைய சராசரி வாழ்க்கை, அரசியல் பேசுறது, மாநில மார்க்கண்டன் இவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ்புக்கில் சண்டை பிடிக்கிற பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எதிரியை பார்த்து ரெண்டு பேரும் குத்தி கொண்டு வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றாவே வருவாங்க. இதெல்லாம் நீங்கள் கூட உணரவே முடியாது. அந்த மாதிரி வேற வேற எங்கெல்லாம் போகணும் அந்த அரசியல், அது நம்ம ஃபாலோ பண்ணவே முடியாது. ஆனால் கவிதைக்குள்ள அவங்க நைட் மேலே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எனக்கு எங்க எப்படி போயிட்டா ஒரு இடத்துல இருக்கிறது, அந்த நேச்சரோட தன்னை அடையாளம் இனம் காண்றது, அது என்னென்னு வகைப்படுத்த முடியாததான் எனக்கு எம்டி வந்து அதை போட்டோக்காலம் மாற்றி காமிச்சார். அந்த இரவு அவனுடைய சத்தங்கள், ஒளி, அந்த நேச்சரோட இருக்கக்கூடிய உறவு, அந்த நிழல் தன்மை, ஷேடோ. பெரும்பாலும் நம்ம பெரும்பாலும் நம்முடைய எந்த என்ன எல்லா காலத்தினுடைய பிரச்சனையாகவும் அந்த சமகால பிரச்சனையும் எப்பயுமே வச்சுக்கிறது தத்துவங்களையும் சரி, கோட்பாட்டுகளையும் சரி, ஹூ ஐயாங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஒரு ஊரில் பிறக்கிறோம், ஒரு அம்மா அப்பா பிள்ளைய பிறக்கிறோம், சொந்தம் பந்தம் உறவு அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த லௌகிக உறவுகளுக்குள்ளே நம்ம நிரூபிக்க வேண்டிய அவசியங்கிறது மஸ்ட். அது சாகிற வரைக்கும் விடாது. ஆனால் கடியில் நம்ம எங்கே ஒரு நிழல், நம்ம நிழல் எங்கே கண்டுபிடிக்கணும், ஒரு பயிற்சி, ஏதோ ஒரு கருவி, அது சொன்ன மாதிரி அதுக்குள்ளே நம்ம பேசுகிறோம், வாசகனோட உரையாடுறோம், அது ஒரு தனியான ரகசியம் நம்ம பேணுறோம். நான் ஒரு கவிதை எழுதுறேன், என்னை படி அப்படின்னு ரகசியமான வாசகனை எப்படி சொன்ன மாதிரி ஒரு கிளர்ச்சிக்கு கூப்பிடுறோம், ஒரு உரையாட கூப்பிடுறோம், அவன்கிட்ட நம்ம ஒரு பரஸ்பரம் உறவு இருக்கிறதா நம்புறோம். எங்கேயோ இருக்கிறோம், எங்கேயோ இருக்கிற இளங்கோவனா எங்கேயோ இருக்கிற நாறு இளங்கோவன் நான் வாசிக்கிறப்போ இந்த ரெண்டு இளங்கோ கடையில ஏதோ இரவு நேர சம்பவம் நடக்குது. அந்த ஏன் நம்மள மாதிரி எழுதுனா நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நான் கேட்குறேன். ரெண்டு பேருக்கும் எங்கேயோ ஒரு உறவு ஏற்படுது. அந்த டயலாக் ரொம்ப முக்கியமான டயலாக். அப்புறம் எம்டிஎம் சொன்ன அந்த கவிதை, அது ஒரு கவிதையை சொன்னார். அந்த கவிதை நான் எடுத்து வச்சிருந்தேன். அதை பேச அது அவர் அவர் எடுத்துருவார். ஏன்னா அவர் எடுக்காட்டி அப்புறம் என்ன இருக்கா இல்லை. இந்த முந்திரிக்காட்டு பாதையில் ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லை. சென்ற வாரத்தின் ஒரு நாளில் வந்து போன காதலர்களின் ஒரு போக்கு நடை மட்டும் சுமாராக தெரிகிறது. ஒரு போக்கு தான் வந்திருக்காங்க அந்த முந்திரிக்காட்டுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடி வந்திருக்காங்க. ஒரு போக்கு நடை கால் பதிகிற தடத்தை வச்சு சொல்றாரு. லவ்வர்ஸ் மட்டும் வந்துட்டு போயிருக்கிறாங்க. பால் கட்டிய முந்திரி காம்புகளை கையால் தொட்டு பார்த்தேன். பொட்டல் மண்ணில் விழுந்திட்ட மழை துளியின் ஈரம் போல அந்த இளம் முந்திரியின் பச்சையெல்லாம் கை நிறைய ஒட்டி கொண்டு விட்டது. இது வரைக்கும் பார்க்குறப்ப எனக்கு என்னன்னா, நிலமும் பால் தன்மையும் காதலர்கள் வருகையும் இந்த நிலத்துக்கு வந்துட்டு போன அந்த சைக்கோட்டுக்கான ஒரு சைக்கோட்டுக்கான ஒரு இடம் இருக்கு. அது எல்லாமே நிலத்தை கருவுறக்கூடிய தன்மையா அல்லது பால் தன்மையா, அங்கே ஒரு அங்கே ஒரு ஏதோ ஒன்று நடக்குது, விவசாயத்துக்கு வெளியும் நடக்குது. அது வெறும் முந்திரி பிரச்சனை மட்டும் இல்லை, வேறு வேறு சில பிரச்சனைகள் இருக்குது. ஒரு பண்பாடு இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது அந்த மண்ணில். அந்த முந்திரி காட்டுக்குள்ளே ஒதுங்குறது அப்படின்னு சொன்னா, மலையில விவசாயம் பார்த்த போய் காப்பி காட்டுக்குள்ளே ஒதுங்குறதுன்னு வாங்க. அந்த அங்கே இருக்க ஜோடிகள் அது காப்பி காட்டுக்குள்ளே போயிட்டாங்கப்பா அப்படிம்பாங்க. அது ஒரு ஒரு புரிஞ்சுக்கணும். அது மாதிரி முந்திரி காட்டுக்குள்ளே போயிட்டாங்கன்னா புரிஞ்சுக்கணும், மோட்டர் தோட்டத்துக்குள்ளே போயிட்டாங்கன்னா புரிஞ்சுக்கணும். அந்த காலத்துல எல்லாம் கிராமங்கள்ல நடந்த ஒரு விஷயம் அப்படிதான். அதுதான் கல்ல மரபு களவு இதாக இருந்தது, களவு நேரங்களாக இருந்தது. இது வந்து அந்த நேரில் வந்து இளங்கோவனுடைய க கவிதைகளுக்குள்ள அது ஒரு விதமாக அது வேற ஒன்றா மாறி இருக்கு அவர்கிட்ட. அது அப்படியே அந்த இடத்துல அப்ளை பண்ணல. ஆனால் கீழே வந்து எம்டிஎம் சொன்ன மாதிரி லேசா அந்த பச்சை என்ன பண்ணார், கை நிறைய ஒட்டி கொண்டு அந்த பச்சையை என்ன பண்ணாங்கிறப்ப, இக்கோடையின் வேறொரு நிலத்திலும் பூத்து விடலாம், வேர்க்கடலின் சில பூக்கள் இந்த செம்மண்ணின் நிறம் போல, இம்மக்களின் அடையாளம் போல இவர்களின் பொருட்டே பூக்க தொடங்குகிறது ஒவ்வொரு பருவமும் இவர்களின் வாழ்க்கை. இது எனக்கு பிடிக்கும். ஆனால் ஆனால் அவர் புரோட்டோகால் பிரகாரம் அவர் ஒத்துக்க மாட்டேன். சரி, இது வரைக்கும் வந்த அங்கே ஏதோ ஒரு ரகசியம் இருந்துச்சு, அப்புறம் எதுக்கு அப்ளை பண்ற? அது என்ன மண்ணோட பற்றை காட்டியாகும். இளங்கோவன் என்னன்னா பிறந்த மண்ணோட பற்றை காட்டியாகும். இன்னைக்கு அது ஒரு மோசம். நம்ம எந்த மண்ணில் பிறந்தோம் அந்த மண்ணுக்கு ஒரு உண்மையாக இருக்கிறது. அப்படி அது உண்மை தேவைதானா அப்படின்னு பார்த்தா தேவைதான் அது. ஆனால் கொஞ்சம் கிளீஷே. ஏன்னா இது கிட்டத்தட்ட தமிழில் மட்டும் அந்த பிறந்த மண்ணுடைய அடையாளம், நாஸ்டாலஜியா, பிறந்த மண்ணுடைய ஏக்கம், தாய் தந்தை உறவுகள் பற்றியான ஏக்கம், குடிபெயர்ந்த நிலங்கள்லேருந்து வரக்கூடியது, புலம்பெயர்ந்த நிலங்கள்லேருந்து வரக்கூடியது, நாஸ்டாலஜியா மட்டும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எனக்கு தெரியும் எக்கச்சக்கமான பக்கங்கள் கவிதையாகவும் மொழியாகவும் நாவலாகவும் தான் ஆயிருக்கு. ஒரு ஊரை பற்றி எழுதுறா கூட அவங்க எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த ஊரில் ஒரு சைக்கிள் சுற்றுவாங்க, அந்த ஊரில் தான் ஒருத்தன் வந்து ஈயம் பூசுவான், எல்லாம் தான் இருக்கும். ஆனால் எல்லாருமே எழுதுவாங்க, எங்கள் ஊரில் வந்து ஈயம் பூச வருவாங்க, அது மாதிரி எங்கள் ஊரில் வந்து அதே இந்த நிலம் எங்கள் ஊர்லேயும் இருக்குன்ற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி இது மாதிரி இருக்கும். இதெல்லாம் நாட்டார் பிறந்தவங்க நாட்டார் கதைகள் வந்து ஒரு நாவலாசிரியர் ரொம்ப சிறப்பாக செய்வார் கவிஞர்கள் கூட. அந்த கவிஞர்களுக்கு வந்து இந்த பிறந்த மண்ணோட ஏக்கம் தேவையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை நான் வந்து நான் இளங்கோட கவிதை வந்து வைக்கிறேன். பிறந்த மண்ணுடைய ஏக்கத்துக்கான விஷயங்கிறது வந்து ஐடென்டி கிரைசிஸா இல்லை இன்றைய சமகாலத்துக்கு அது ரொம்ப பொருந்துதா? ஒருவேளை அந்த இழப்பு தான் கவிதையாக மாறுதா? நம்மளுடைய நம்முடைய அந்த அந்த இருப்பு தான் இழப்பு, இருப்பு இழக்கிறோமா? இல்லை நவீன உலகத்தை நம்ம அந்த அந்த மறக்க வைக்குதா? நாஸ்டாலஜி இல்லாமல் ஆக்குதா? அப்போ நம்ம அப்போ என்ன கொஸ்டின் வந்து நான் யாருன்னு கொஸ்டின் வந்து நம்ம வீட்டில் அம்மா அப்பா பிள்ளை, இந்த ஊரில் பையன், என் மகனுக்கு என் மகனுக்கு அப்பா, நான் ஸ்கூலில் வர என்ன என்ன ஸ்கூலில் படித்தேன், இந்த ஊரை வரணுங்கிறது ரொம்ப முக்கியமா அப்படின்னு வர்றபோது இது தொடர்ந்து எல்லாருடைய படைப்புகளும் என்னுடைய படைப்புகளும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தான் வரும். இதை தாண்டி நம்ம கான்டெம்பரரியாக இங்கே வர்றபோது இளங்கோட கவிதைகள் எல்லாம் மாறுது அப்படிங்கிறப்ப அது இருக்கும், ஓரளவு தான் இருக்கும். ரொம்ப இருந்துச்சுன்னா அது அலுப்பு போட தோப்பு அலுப்பாயிடும். இன்றைய தேநீர் இந்நாளின் மகத்துவங்களால் நிரம்பியுள்ளது. அதன் சுவையில் அதன் நிறத்தில் உன்னுடைய சௌந்தரியமும் உன் லாவண்யமும் சம விகிதமாக உள்ளது. நோயிலிருந்து திரும்பிய என்னை அந்த தேநீரானது ஆரோக்கியத்தின் இன்முகத்தோடு வரவேற்று காத்திருக்கிறது. அது எப்படி இருக்கிறது? சிறையிலிருந்து வெளியே வருகிற கைதி ஒருவனின் முகத்தில் பட்ட வெளிக்காற்றின் மனமாகவும் நான் அதை வெகு நெடுநேரம் கையில் ஏந்தி வைத்திருந்தேன். ஒரு நாள் உன்னிடமிருந்து விலகி ஓடிய அப்பூனையின் பாவனையாகவும் அந்த தேநீரின் மனம் காற்று வெளியே பாவனையாகவும் அந்த தேநீரின் மனம் காற்று வெளியும் மிதந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது. இப்போ அது ஐம்புலன்களும் சொல்லுவோம் இல்லையா? புலன்கள் வழியாக உலகத்தை அறிகிற மாதிரி ஒரு வாசனை, அது மாதிரி வெவ்வேறு மனம், மனம் சார்ந்த கற்பனை. எம்பி சொன்ன மாதிரி தற்குறிப்பேட்டைங்கிறதே மனம் சார்ந்த ஒரு புனைவு தானே. ஒன்று கொடி அசைந்து கொண்டிருக்கிறதுனா அது தன் சோகத்தை, மன்னனை இழந்த சோகத்தால் அந்த நாட்டின் மலர்கள் வாடி விட்டதுன்னு எழுதுறதெல்லாம் வந்து அந்த மலர்களை பற்றி சங்கலியத்தில் பாடலாம். உனக்கு சங்கடமா இல்லையா, நாட்டுடைய தலைவனை வந்து வெக்கம்லாம் பூத்திருக்கேன்னு ஒரு மலரை போய் ஒருத்தர் கேட்கலாம், அது என்ன செய்யும் பாவம், ஏன்னா நாட்டுடைய மன்னரே இறந்து போனால் கூட நீ எப்படி பூக்கலாம் அப்படின்னு கேட்கறது உன்னுடைய சோகத்தை தான். இந்த புரோட்டோகால் பற்றி எனக்கு எம்பிஎம் சொன்னது எனக்கு புதுசாக இருந்தது எல்லாமே.
ஒரு கவிதை உருவாகிற விதத்திலிருந்தும் ஒரு கவிதையின் பொறுப்பேற்றுக் கொண்டு தன்னுடைய பிரதிகளுக்குள் என்ன இயங்குறாங்கிறதுக்கும் முக்கியமான விளக்கம். அது. அவர் நீண்ட நேரம் பேச வச்சிருக்கலாம், நிச்சயமாக அது பெரிய கிளாஸாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இளங்கோவனுடைய கவிதைகள் இருந்து அவர் கொண்டு போகிற விதமும் அந்த கவிதை எப்படி இனிமேல் புதுசாக அணுகலாம், ஒரு கதை எப்படி அணுகு, பிரதியை எப்படி அணுகிறது அப்படின்னு. ஏன்னா எல்லாமே ஒரு மொழிக்குள்ளேயே ஒரு மொழி அமைப்பாக இருக்கின்றார். அந்த மொழிக்குள்ளே ஒரு அமைப்பும் நமக்கு அந்த மொழிக்குள்ளே இருக்கிற இன்னொரு மொழியினுடைய அமைப்பும் நானாகவும் அந்த மொழி இயற்கையாகவும் இருக்குது அப்படிங்கிறப்ப ரெண்டு கிரையில உறவு ஏற்படுத்தி வாசகனோட ஒரு காதல் கொண்டு அவனோட உறவை வச்சு ஒரு விஷயத்தை முடிக்கணும். இது ஒரு பெரிய புரோட்டோகால். இல்லைன்னா அவர் கவிஞரை அப்செட் பண்ண முடியாது. அது ரொம்ப எப்படி அது வடிவ ரீதியாகவும் சொன்னார், சாராம்சமாகவும் சொன்னார். அது எப்படி இது அணுகுறாங்க அப்படின்னு கவிதையை பற்றியான ஒரு புரிதல் கூட, நவீன கவிதை பற்றிய புரிதலில் இது ஒரு முக்கியமான இந்த புரோட்டோகால்ங்கிற ஒரு விஷயம். ஒரு கவிஞன் எதுக்காக எழுதுறான், எப்படி கட்டுறான் கதையை, எப்படி வரியை கொண்டு போறான் அப்படின்னு. ஆனால் சப்கான்சியஸ் அந்த கவிஞன் யாரு? இப்போ அந்த மலர் காம்புகள் அந்த அந்த தொட்டு பார்த்தேன்னு சொல்றாங்க சப்கான்சியஸ்ல. ஒரு சின்ன வயசுல நம்ம போகிறப்ப அந்த இந்த செடியை அந்த தொட்டா செடியை தொட்டுக்கிட்டே போவோம். காலைல வர சீக்கிரம் சுருங்க சுருங்க பார்த்துக்கிட்டே போவோம். அந்த விளையாட்டு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். யாரோ அதே தான் இந்த வாழ்க்கையில் யாரோ கிள்ளி விட்டுட்டு போகிறது, யாரோ தொட்டா செடிங்கிற மாதிரி வைக்கிறதெல்லாம் அதுலேருந்து வர்றதுதான். யாரோ காயப்படுத்துறது, யாரோ தொந்தரவு பண்ணுறது, எல்லாம் அந்த சேட்டையெல்லாம் அந்த தொட்டா செடி செடியிலேருந்து பழகினது தான். இவன் என்ன சும்மா அந்த இவனை கிள்ளி விட்டுலாம் அப்படின்னு அவனை கிள்ளி விட்டு போயிடுறது, சார் இவன் அப்படின்னு போட்டு விட்டு போயிடுறது, இல்லை நான் லைஃபை காலி பண்ணுற மாதிரி அவனை செஞ்சு விட்டு போயிடுறது. இதெல்லாம் தொட்டா செடிகளை பார்த்து பழகிக்கிறது தான். இது வந்து ஆக்சுவலாக நேச்சர்லேருந்து வரக்கூடிய ஒரு சில கேரக்டர். மனிதன் சொந்தமாக சுயமாக கேரக்டரே கிடையாது. எல்லாம் வெளியே வந்த மாதிரி கிடைக்கிறாங்க கேரக்டர், பிறப்புல கேரக்டரே கிடையாது. அவனுக்கு வெளியே வந்து கொடுக்கக்கூடிய எல்லா டெக்ஸ்ட்டும் அவங்க கேரக்டரை மாற்றிக்கிட்டே இருக்கு. அவனுக்கு ஒரு பண்பு நிலையை மாற்றிக்கிட்டே இருக்கு. அப்போ குறிப்பிட்ட பண்பு வரும், ஐயோ அவனா அப்படியே போயிடாத பக்கத்துலன்னு சொல்றது அவன் பாவன்றது எல்லா விதமான கேரக்டராகவும் மனிதர்கள் நம்ம சொல்ல பழகிட்டோம். ஒரு பெண்ணோ ஆணவோ நம்ம வரையறுக்கக்கூடிய அளவுக்கு இதுல புரோட்டோகால் இருக்கான்னு எம்டிஎம் சொல்றாங்க. இந்த மாதிரி வரையறுக்கலாம் புரோட்டோகால் இருக்கா, ஒரு மனிதனை எப்படி ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்னு. ஆனால் கவிஞர்களை ஃப்ரேம் பண்றப்ப நிச்சயமாக வந்து எல்லா உலகத்துலையுமே கவிஞர்கள், குறிப்பாக இளங்கோவனுடைய கவிதைகளில் நான் நிறைய கவிதைகளை படிச்சு போகிறேன். அவன் நைட் நேரம், அவனுடைய இரவு நேரங்களும் அவருடைய க இயற்கை காட்சிகளும் அவர் கவிதையில வைக்கக்கூடிய விதமும் ரொம்ப தணிக்கையாக, இன்னும் சில நேரத்தில் தணிக்கை கூட பண்ணலாம். எம்டிஎம் வச்ச கவிதையில கூட ரெண்டு ரெண்டு பேரும் ரிப்பீட் ஆகுது. அந்த கவிதையில கூட கொஞ்சம் தணிக்கை பண்ணி தான் இன்னும் கொஞ்சம் நேரடியாக சரவணன் கவிதை வந்துடும். ஒரு தணிக்கை முறை வேணும், இன்னும் கூட தணிக்கை முறை வேணும் சொற்கள்ல. ஆனால் ஒரு புகாரும் இல்லாத எல்லாருமே இணங்கி வாழக்கூடிய மொழியை பயன்படுத்துறதுக்கு தம்பி அதுதான் தன்னோட இறுதி நோக்கமாக கவிதைகள் வைக்கிறார். ஆனால் அவருடைய பெயினை, அவருடைய லைஃபு, அவருடைய அனுபவங்களை வைக்கிறாருன்னு பார்க்குறப்ப இல்லை, அது தியானம் தான். தியானிக்கிறார் எல்லாத்தையும், பெண்ணிட்ட, காமத்திட்ட, இயற்கைகிட்ட, தாய்கிட்ட, தந்தை, எல்லா பார்த்த எல்லாரோட ஒரு தியானம். தியானிக்கிறாருன்னு சொன்னால் அது கெஞ்சிறாருன்னு அர்த்தம் இல்லை. உன்னை மனசுல இருத்திக்கிறேன், உன்னோட இருக்கிறத பற்றி நான் ஒன்றும் கண்ணால் உலகத்தை பார்க்க விரும்புறேன், இல்லை நான் சொல்ற என் கண்ணால் நீ உலகத்தை பார்க்குற ரெண்டு பேரும் இதமாக இருக்கலாமேங்கிற ஒரு ஒரு அரவணைப்பான கவிதைகள்லாம் நான் பார்க்குறேன். எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு இது அன்புன்னு கூட சொல்ல முடியாது. அன்புங்கிற பெரிய வன்முறை, அன்பு இல்லை இது.
இது ஒரு வகையான இனங்காணுதல்னு சொல்லலாம். இந்த இனங்கள் கவிதைகள் மொழி வழியாக மனிதர்களுடைய இனங்காணுதல், மனிதர்களுடைய பண்பு நிலையாக மாறுகிறது. ஃபூகோ சொன்ன மாதிரி கலை என்பது ஒரு பண்பு நிலையை நோக்கு தான். நீங்கள் என்ன இருந்தாலும் ஒரு பண்பாக மாறப்போது ஒரு மனிதனை பற்றி நம்ம காலத்தில் நினைக்கிறோம். புத்தர் ஒரு பண்பாக இருந்தார், இயேசு ஒரு பண்பாக இருந்தார், காந்தி ஒரு யாரோ ஒரு பண்பாக இருந்த மனுஷன் தான் நின்றுருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பண்பு நிலை தான் வந்து ஒரு பெரிய ஆளுமை உருவாக்கிருக்கு. அவர் ஃபூகோ தான் சொல்றாரு, ஒன்றுமே இல்லை, கவிதையெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஆசிரியர்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது, எல்லாம் வார்த்தைகள் தான். ஆனால் அந்த வார்த்தைகளுக்குள்ள அவன் என்ன என்ன தியானம் பண்ணி தண்ணிலேயே உணர்ந்து, தண்ணிலே பற்றி ரொம்ப பேசுறாரு, தண்ணிலே உணர்ந்து அதிகாரத்துக்கு வெளியே இருந்து தன்னை இனங்கண்டு இயற்கை இயற்கையோடு தன்னை இனங்கண்டு இப்போ அவன் மேலும் முழுமையாகிறான் அல்லது தன்னை தன்னை குறிப்பிட்ட பண்பாக எவ்வாறு மாற்றிக் கொடுக்குறாங்கிற இடத்துல நான் இந்த கவிதைகளை வந்து இளங்கோன்ட்டு வந்து நான் நான் புரிஞ்சுக்கிறேன். அது இந்த தன்னிலையாக ஒரு குணமாக ஒரு பண்புநிலையாக மாறுவதற்கு முழு கவிதையுமே ஒரு பயன்படுத்துகிற முதல் தொகுதின்னு கூட நான் சொல்கிறேன். எனக்கெல்லாம் நிறைய விமர்சனம் உண்டு கவிதையில், எந்த விமர்சனம் இல்லை. ஒரு பண்பு நிலையாக தன்னை ஒரு தனிப்பட்ட ஒரு குணமாக மாற்றிக்கொள்வதற்காக இரவு முழுக்க அது ஒரு இரவு தியானம் தான் அவருடைய கவிதைகள். நான் ஒரு வரியாக சொன்னேன், ஒரு சிங்கிள் லைன் சொன்னால் அவருடைய நேரம் இரவு தியானம் தான். இரவு தூங்குறாரா இல்லையான்னு தெரியாது, கனவு காண்கிறாரா தெரியாது. அவர் பக்கத்தில் நிழல் இருக்கு, எல்லாரும் பக்கத்துல நிழல் இருக்கு, எல்லாருடையும் நிழல் பக்கத்தில் இருக்கு. சில நேரம் தலைகீழாக இருக்கும், சில நேரம் நேராக இருக்கும், சில நேரம் நம்மளோட உயரமாக இருக்கும், சில நேரம் ரொம்ப குட்டியாக போயிடும், சில சில நேரம் காணாமல் போயிடும் நிழல். ஆனால் அந்த நிழலை தேடி தேடி தான் எழுதணும். சில மெட்டஃபர்னா என்ன, நிழல் தேடுறதா இப்போ வார்த்தைகள் இடைவெளியை தேடுறான், என்ன எழுதியிருக்கிறாரு. அப்போ இவர் தெரியாம அவர் மொழி அவரை ஏமாத்தலாம்ல, மொழி ஏன் எழுதணும்னு ஏமாத்தும்ல, அப்படி ஏமாத்திட்டு போகிறப்ப கூட தப்பிக்கிறாரா, அந்த ஏமாத்துற இடத்துல அவர் மாற்றுறாரா அப்படிங்கிறது தான் பெரிய ரிசர்ச் ஆகுது. யாரோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் இன்னைக்கு எவ்வளோ பெரிய படைப்பாளிகள்லாம் இன்னைக்கு இந்த விமர்சனத்துடைய கீழே எதுக்கு தர்றாங்கன்னா ஒரு சொல்லு சொல்லி அந்த அவங்களுடைய தரத்தை தாழ்த்திடுவாங்க, பண்பு போயிடும். நான் உதாரணமாக சொன்னோம்னா இது சொல்லி எனக்கு பெரிய பிரச்சனையாச்சு. காணா சொல்லி மொழிபெயர்ப்பு தான் நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு இடத்துல ஷூ மேக்கர்னு வருது, இவர் சக்கிலியர்னு எழுதுறார். அப்போ என்ன பிரச்சனை வச்சு அப்பெல்லாம் யாரும் வாசிக்க பிரமாதமான டிரான்ஸ்லேட்டர் அவர் படிக்கலாம், படிச்சுட்டே இருக்கலாம். அப்படி காணாசு மொழிபெயர்த்தா நான் சொல்லுவேன், இதெல்லாம் நிறைய தப்பாக்கள் நிறைய படிச்சிருக்கேன். சக்கிலியர் போட எனக்கு அவ்வளோ நேரம் வந்துருந்தேன். ஒருவேளை நம்ம இந்த காலத்துல சக்கிலியர் சொல்லக்கூடாது, சாதி பேசக்கூடாதுங்கிற முற்போக்கு தன்மையில அதை நான் பார்க்கல. ஷூ மேக்கருக்கு சக்கிலியருக்கு என்ன சம்மந்தம்னு நான் பார்த்தேன். இங்கே அவன் செருப்பு தைக்கிறான், அதனால அப்படி சொல்லலாமா? கிடையாது. அவங்களுக்கு இது இது மட்டும் வேலை இல்லை. ஷூ மேக்கருக்கு காலனி சரி செய்கிறவன், காலனி செய்கிறவன் போட வேண்டியது என்ன? சக்கிலி ஒரு ஜாதி பேர் ஏன் போடுறீங்கன்னா அது மைண்டு இன்னும் எளிமையாக புரியுது. நீங்கள் சக்கிலின்ற பேர் சொல்கிறார், அது ஒரு வகையான குறிப்பிட்ட அப்போ தர்க்கம் எனக்கு தர்க்கம் வரலங்க, இது தப்பு. அவர் மைண்டில் என்ன ஏதோ வேற இருக்கு, எளிமைக்காண்டி அவர் போடல. ஷூ மேக்கர் நீங்கள் சாதாரண காலனி சரி செய்யணும் போட்டு எனக்கு என்ன பிரச்சனை? சக்கிலின்னு வரப்போ தான் பிரச்சனை வருது. அப்போ அவன் செருப்பு தைக்க தான் லாயக்குங்கிற மாதிரி ஒரு அந்த அமைப்புக்குள்ள வந்து நிப்பாட்டுறாங்க. இங்கிலீஷில் தமிழில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சக்கிலியா இருக்காங்கிற மாதிரி இங்கே ஐ ஐரோப்பாவில் ஐரோப்பாவில் எப்படி சக்கிலியா இருப்பான்?
என்னங்க ஒரு அநியாயம். இதை கேட்டு எனக்கு லட்சுமணன் பெரிய சண்டை வந்துச்சு. நீ நான் காணாசோட பெரியார், காணாசோட பெரியார் இல்லை, அவர் பண்பு அங்கே தப்பா இருக்கு. அந்த பண்பை தான் நான் குறிப்பிடுறேன். காணாசு பெரியார் தான், அதில் யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடு கிடையாது.
பாரதி எல்லாத்தையும்
அது சொல்ற அந்த வார்த்தை தணிக்கையோ கவனமோ இல்லாமல் இருக்காருல்ல. ஏன்னா இங்கே தாழ்த்தப்பட்ட ஜனமாக அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்ட சமூகமாக இருக்கிறாங்க. அவங்களை எப்படி ரெப்ரசன்ட் பண்றது?
திருவள்ளுவர்லேருந்து எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோமா?
ம்
திருவள்ளுவர், பாரதி எல்லாத்தையும் காலி பண்ணுறது.
ஆ நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் வார்த்தையில இங்க இருக்கக்கூடிய அமைப்புகளை காப்பாத்துற தன்னை அறியாமே தன் இனம் புரியாமலே இங்க இருக்கிற அமைப்புகளை காப்பாத்துற ஆட்கள் இருக்கிறாங்க. அது அப்படி சொன்னா தான் புரியும். உங்களை யார் இப்படி சொல்ல சொன்னா? எவனோ சொல்லி வச்சு நீ எதுக்கு ஏற்கனவே சொன்னது நீ சொல்ற. அப்போ நீ வந்து புதுமையான ஒரு ஆள், ஒரு பண்பு, ஒரு பண்புக்காக தான் எழுதுற. அப்போ சில பேர் தவிர்க்கணும். அப்படி ஒரு ஐடென்டி, சட்டத்துக்கு ஒரு ஐடென்டி இந்தியாவில் இல்லைன்னு சொல்லு. அப்படி உன் பணம் பயன்படுத்தாத, ஏன் திருப்பி மறுபுறுதி பண்ற? சாதி மறுப்புனா இல்லை, அந்த ஐடென்டி இல்லை, நான் இல்லை, உன் எழுத்துல வரக்கூடாது அது. ஆ அப்போ நீ போட்டேன்னா மறுபுறுதி பண்ணணும், சாதி மறுபுறுதி பண்ற, எல்லா வேலையும் கேட்கலாம். அது இது மாதிரியான விஷயங்கள் தான் பண்பு நான் நிற்கிதுங்க. எவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தாலும் இந்த சக மனிதர்களோட கடையனுக்கும் கடை தேட்டம்னு சொல்லி தான் எல்லா உலகத்துல மதங்களும் சொல்லுது. கடையனுக்கும் கடை தேட்டம், யார் எந்த கடையனுக்கு எந்த கடை தேட்டம் கிடைச்சது? ஸோ எழுத்துல வந்து ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுக்கு எனக்கு ஜிபி நம்மளுடைய இந்த தொகுப்பு நிகழ்தகவுன்னு பேர் வச்சிருக்கேன். அந்த சிக்கல். நான் நிகழ்தகவுன்னா இப்போ ஒரு பந்து இருக்கு, ஒரு பந்து செவுத்துல போட்டு ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டே இருப்பான். சின்ன வயசுல நம்ம விளையாடுவோம், செவுத்துல போட்டு போட்டு பிடிப்போம். எத்தனை தடவை பிடிச்சோம் எத்தனை தடவை கீழே விழுவோம்னு கணக்கு. அது எம்டி சொல்ல அது ஒரு கணக்குன்னு. நூறு தடவை பிடிச்சவனு இருப்பான், அவ்வளோ டேலண்டடு, அவன் நூறு தடவை பிடிச்சிருவான். ஒரு சிலர் நாற்பது ரூபாய் பிடிப்பான், சிலர் அறுபது ரூபாய் பிடிப்பான். அப்போ ஒரு சராசரி நிகழ்வு தகு எண் கொடுப்பாங்க. தம்பி நீ ஒரு நாற்பது சதவீதம் நிகழ்தகவோட இருக்க, நாற்பது பந்தை பிடிச்சிருக்க அப்படின்னு, நூற்றுக்கு நாற்பது பந்தை பிடிச்சிருக்க அப்படின்னு ஒரு எண் கொடுப்பாங்க. ஆனால் அந்த செவுத்துல எங்கேயாவது புள்ளி லேசா அப்படி மாறிச்சுன்னா அந்த நிகழ்தகவுல அந்த புள்ளியும் வேலை செய்யுது. ஏன்னா பந்து வந்து வர வேண்டிய கைக்கு வர வேண்டியது வேற திசையை திருப்பி விட்டுருது. செவுத்துல சில பிரச்சனை. அப்போ நிகழ்தகவுங்கிறது வந்து எல்லா சக இதில் விஷயங்களையுமே பொருந்துறது இல்லை அப்படிங்கிற அதை ஒரு சராசரி மதிப்பு தான் தர முடியும். அப்போ ஒரு படைப்புக்கு சராசரி மதிப்பு தான் நம்ம தந்துக்கிட்டு இருக்கிறோம்னு நான் சொல்றேன். ஒரு படைப்பு எல்லாரும் சராசரி மதிப்பு தான் தர முடியும். ஏன்னா அவர் எவ்வளோ பிடிச்சிருக்காரு மொழியில, எவ்வளோ பிடிக்காம விட்டாரு. நிகழ்தகவு அப்படி ஒரு பார்வை இருக்கு. நிகழ்கிறது தகவும் நல்லா சொன்னாரு. இது இது ஒரு இப்போ இந்த கவிதையில ஒரு புதிய அணுகுமுறையை, ஒரு கவிதையை, ஒரு பிரதி அணுகிறதுக்கான சில விசேஷங்கள் இந்த ஜிபி இளங்கோவனுடைய இந்த விழாவோட நடந்துன்னு நான் நம்புறேன். இது வந்து ஒரு எம்டிஎம்னால நடந்தது. அவருக்கு ஸ்பெஷல் thanks, என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த மாதிரி தான் அறிதல் முறை நடக்குது. அவர் சொன்ன மாதிரி அறிதல் முறை எப்படி நடக்குது, அறிதல் முறை எங்கே நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இது மாதிரி தான் நடக்குது. எங்கேயாவது இதெல்லாம் கிடைக்கும். நமக்கு தெரியாத உட்காந்துருப்போம், அங்கே டீ கடையில் உட்காந்து ஒரு பெரிய தத்துவம் சொல்லிட்டு இருப்பான், பெரிய பிலாசபி நடக்கிற இடத்துல போயிட்டு ஒண்ணுமே வழங்காம வெளியே வருவான். சொல்ல முடியாது.
ஒரு டீ கடையில் வந்து அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுவான். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையினுடைய உறவு, பேசுறது, அணுகுமுறை இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப அவர் முதல் தொகுப்புல இருந்து இந்த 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 அவருடைய முதல் தொகுப்பு என்ன தொகுப்பு?
ஒரு பிடி.
ஒரு பிடி. அதுல இருந்து இந்த தொகுப்பு நிகழ்தகவு வரப்ப நிகழ்தகவுக்கு அவர் வந்து இந்த தலைப்புக்கு வந்து சேர்ந்த இடம் வந்து தான் எனக்கு ரொம்ப முக்கியமானதாகப்பட்டது. அப்போ இளங்கோவனுடைய இந்த ப்ராசஸ் எம்டிஎம் சொன்ன மாதிரி முதல் மூணு தொகுப்பு நான் படிக்கலை. ஒரு வேளை அதையும் படிச்சிருந்தா அவர் முழுமையாக அவரை பார்க்க முடியும். அது எம்டிஎம்முடைய அணுகுமுறை, அவருடைய புரோட்டோக்கால்னே சொல்லலாம். அவர் வந்து ஒரு பிரதியை எங்கே ஆரம்பிக்குது, என்ன ஸ்ட்ரக்சர் பண்ணுது, அந்த ஸ்ட்ரக்சருக்கு அப்பாற்பட்டு இந்த பிரதி இயங்குற தன்மை என்ன, அது காலத்தில் எங்கே பொருந்தது, இப்படிலாம். நான் என்னன்னா எனக்கு சமகாலத்தில், என்னுடைய சமகாலத்தில் இந்த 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 இயந்திரமயமான இந்த இந்த பின்னவீன காலத்தில், பின் காலனிய சந்தை உலகத்தில் ஒரு மனிதன் இரவு நேரத்தில் உட்காந்துட்டு இந்த மாதிரி கவிதை எழுதிக்கிட்டு ஏன் தனிமையாக காண்றான், ஏன் ஒரு பண்பை தக்க வச்சுக்கிறான் அப்படிங்கிறப்ப இது ஒரு நாஸ்டாலஜியாவா இல்லை, இது ஒரு தப்பி செல்கிற மனநிலை. இந்த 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 சமகாலத்துக்கு எந்த பொறுப்பும் எனக்கு இல்லைங்கிற ஒரு மனநிலை. ரெண்டாவது, பொறுப்பு தேவையும் இல்லை. ஏன்னா அனாவசியமான பொறுப்புகளையும் சுமைகளையும் கொண்ட சமகாலத்தை நம்ம வாழ்ந்துட்டு வரோம். எல்லாம் தேவையில்லாத சுமைகள், தேவையில்லாத சுமைகளை இந்த மாதிரி மொழி வழியாக தான் கடக்க முடியுங்கிறது இளங்கோவனுடைய தொகுப்பில் இருக்கிறதா நான் பார்க்குறேன். பெரும்பாலும் இதில் மெட்டீரியலிஸாக ரொம்ப மேலே கிளைம் இல்லை. தியானங்கள்லாம் அதிகமாக இருக்குது, தண்ணியிலே காப்பாற்றிக்கிற பண்பு இருக்குது, நிழல்களோடு பேசக்கூடிய தன்மை இருக்குது, இரவு நேரத்தில் உரையாடக்கூடிய தன்மை இருக்குது. ஆனால் அந்த உலகத்து மேலே மிகப்பெரிய நம்பிக்கையும் இருக்குது. அந்த வகையில் இந்த புஸ்தகம் ரொம்ப முக்கியமான வரவுன்னு நினைக்கிறேன் இந்த வருஷத்தில். நன்றி எல்லாருக்கும்.